தமிழ் தந்தை சி.பா. ஆதித்தனாரின் நினைவு நாளான இன்று தமிழீழத்தை வென்றெடுக்க உறுதியேற்போம் என்று விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் Thirumavalavan தெரிவித்துள்ளார். தமிழர் தந்தை சி.பா. ஆதித்தனாரின் 43வது ஆண்டு நினைவு நாளையொட்டி சென்னை எழும்பூரில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் Thirumavalavan மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தினார். இந்த நிகழ்வில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினருமான எஸ்.எஸ். பாலாஜி உள்ளிட்ட கட்சியின் முன்னணி நிர்வாகிகள் கலந்து கொண்டு வீரவணக்கம் செலுத்தினர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் Thirumavalavan, இம்மண்ணில் தமிழ் தேசிய உணர்வுக்கு அடித்தளமிட்டவர் தமிழர் தந்தை சி.பா. ஆதித்தனார் என்றும் அவரது நினைவு நாளில் தமிழன் கால்வாய் அமைப்பதற்கும் தமிழீழத்தை வென்றெடுக்கவும் உறுதியேற்போம் என்றும் தெரிவித்தார்.
தமிழர் தந்தை சி.பா. ஆதித்தனார் அவர்களை நினைவு கூர்ந்து அவருக்கு எமது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறோம். மதராஸ் மாகாணம், சென்னை மாகாணம் என்று அழைக்கப்பட்ட காலத்திலேயே இந்த மண்ணில் தமிழ், தமிழர், தமிழ்நாடு என்கிற தமிழ் தேசிய உணர்வுக்கு இங்கே அடித்தளம் இட்டவர் தமிழர் தந்தை சி.பா. ஆதித்தனார் அவர்கள். சாதி மதம் என்கிற பாகுபாடுகளை கடந்து நாம் அனைவரும் தமிழர்களாக ஒருங்கிணைய வேண்டும் என்கிற கருத்தியலை விதைத்தவர். அந்த சிந்தனைகளை இந்த மண்ணில் தழைக்கச் செய்தவர் தமிழர் தந்தை சி.பா. ஆதித்தனார் அவர்கள்.
தமிழன் கால்வாய் என்று இலங்கை தீவுக்கும் இந்திய தேசத்திற்கும் இடையிலே அகன்ற கால்வாயை வெட்ட வேண்டும் என்கிற கனவு திட்டம் தமிழர் தந்தை சீபா ஆதித்தனாரின் திட்டமாக இருந்தது. அது நிறைவேறும் வேளையில் சனாதன சக்திகளால் அந்த திட்டம் பறிபோனது. ராமர் பாலம் அங்கே இருக்கிறது என்ற கருத்தை சொல்லி தமிழன் கால்வாய் திட்டம் குழி தோண்டி புதைக்கப்பட்டு விட்டது. அதேபோல தமிழீழ விடுதலை புலிகள் போன்ற இயக்கம் உருவாவதற்கு முன்பே ஈழத் தமிழர்கள் நலன் குறித்து சிந்தித்தவர். தமிழ் ஈழம் என்கிற ஒரு தனி நாடு தேவை தமிழ் மக்களுக்கு என்ற கருத்தை விதைத்தவர். தமிழீழம் என்பது அவருடைய கனவு திட்டங்களுள் ஒன்றாக இருந்தது. விடுதலை புலிகளால் அது நிறைவேறும் நிலையை அடைந்தும் கை கேட்டியது வாய் கேட்டவில்லை என்கிற நிலையிலே அதுவும் பறிபோனது. தமிழர்களுக்கு எதிரான பகை சக்திகள் இந்த மண்ணில் தமிழ் தேசியம் வளர்வதற்கு இடம் கொடுக்கவில்லை, தமிழீழம் மலர்வதற்கு இடம் கொடுக்கவில்லை. இந்த நிலையில் தமிழ் தேசிய சிந்தனைகளை இந்த மண்ணிலே வித்தாக ஊன்றிய தமிழர் தந்தை சீபா ஆதித்தனார் அவர்களை நினைவு கூர்ந்து அவர் கனவுகளை நனவாக்குவதற்கு நாம் உறுதியேற்போம். தமிழன் கால்வாய் அமைப்பதற்கும் தமிழ் ஈழத்தை வென்றெடுப்பதற்கும் இந்த நாளில் உறுதியேற்போம் என்று சொல்லி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே அவருக்கு எமது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறோம்.